நுரையீரல் நாள்பட்ட நுரையீரல் வியாதிகளான முக்கியமாக பார்த்தீங்கன்னா எந்த சிகிச்சையும் நம்ம வந்து இடையிலே நம்ம நிப்பாட்டக்கூடாது. அது மருத்துவ ஆலோசனை நிப்பாட்டினாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆஸ்மா இருக்குது அப்படின்னா அவங்க அந்த இன்ஹேலர் மருந்துகள் வந்து நோய் தன்மையை நாம் கட்டுப்படுத்தி நல்ல முறையில் வாழ்வதற்கு பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr. S. Jayaraman, நுரையீரல் சிறப்பு மருத்துவர். இந்த எபிசோடில் நம்ம நுரையீரல் நோய்கள், ஏற்கனவே நாள்பட்ட நுரையீரல் நோய்கள்னால சிகிச்சை எடுத்துக்கொண்டு வருவாங்க. அவங்க எந்த மாதிரி சிகிச்சைகள் மேற்கொள்ள வேண்டும், எப்படி மீண்டும் அந்த பாதிப்பு ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று நாம் பார்க்க போகிறோம். நுரையீரல் நாள்பட்ட நுரையீரல் வியாதிகளான முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்மா, சிஓபிடி என்கிற மூச்சுக்குழல் சுருக்க வியாதி, ஐஎல்டி என்கிற நுரையீரல் நுண் மூச்சுக்குழல் சுருக்க வியாதி, லங் கேன்சர், நாள்பட்ட நுரையீரல் மூச்சுக்குழல் அடைப்பு வியாதி, ஸ்லீப் ஆப்னியா, இந்த வியாதிகளுக்கு எல்லாமே வந்து நாள்பட்ட மோஸ்ட்லி லைஃப் லாங் ட்ரீட்மெண்ட், அவங்களுக்கு வாழ்நாள் முழுவதுமே நம்ம சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும். இது மருத்துவ ஆலோசனையோடு நம்ம கரெக்டான முறையில் 3 மாதங்கள் 6 மாதங்கள் ஒரு முறை டாக்டரை ஆலோசனை பெற்று அந்த பரீட்சைகள் மூலமாக இந்த நோயின் தன்மையை ஆராய்ந்து அவங்க நோயாளிகள் சொல்லும் பட்சத்திலையும் நமக்கு தெரியும் எப்படி இருக்குன்ட்டு, மற்றும் சில பரீட்சைகள் மூலமாகவும் அந்த நோயின் தன்மை எப்படி உள்ளது என்று நாம் கண்டறிந்து அந்த நோய்க்கு தக்கன மருந்துகளை அளவு கூடுதலாகவோ குறைவாகவோ சமமாகவோ கொடுத்து அந்த நுரையீரலுடைய அந்த நோய் தன்மையை நாம் கட்டுப்படுத்தி நல்ல முறையில் வாழ்வதற்கு வழிவகுக்கிறதுக்கு இந்த தொடர்ச்சியான மருந்துகள். இப்போ ஒருத்தருக்கு ஆஸ்மா இருக்குது அப்படின்னா அவங்க அந்த இன்ஹேலர் மருந்துகள் வந்து தொடர்ச்சியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ ஸ்லீப் ஆப்னியா வியாதி உள்ளது, அவங்க இரவு தூங்கும்போது முகக்கவசம் அணிஞ்சு தூங்குவாங்க. அந்த முகக்கவசம் வந்து சரியாக வேலை செய்கிறதா இல்லையா என்று பார்ப்பதற்கு 3 மாதங்கள் ஒருவரை அந்த சிபேப் டவுன்லோட் ரிப்போர்ட் என்று சொல்லுவோம். அதை நம்ம பார்க்கும் பட்சத்தில் அந்த நுரையீரலுடைய மூச்சுக்குள் அடைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஆகவே இந்த நாள்பட்ட நுரையீரல் வியாதிகளான ஸ்லீப் ஆப்னியா, ஆஸ்மா, சிஓபிடி போன்ற வியாதிகளுக்கு மருத்துவ ஆலோசனையுடன் தொடர்ச்சியாக சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும். எந்த சிகிச்சையும் நம்ம வந்து இடையிலே நம்ம நிப்பாட்டக்கூடாது. அது மருத்துவ ஆலோசனை நிப்பாட்டினாங்கன்னா அவங்களுக்கு வேறு விதமான தீய விளைவுகள், பக்க விளைவுகள் ஏற்படலாம். ஆகவே நாள்பட்ட நுரையீரல் வியாதிகளுக்கு தொடர் சிகிச்சை மிக மிக அவசியம். பீரியாடிக்கல் செக்கப் அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. மருத்துவ ஆலோசனையுடன் தகுந்த முறையில் சிகிச்சை மேற்கொண்டு வந்தால் இந்த நோய் அதிகமாகாமல், இந்த நோய் தொற்றினால் அவங்களுக்கு ஆபத்து ஏற்படாமல் நல்ல முறையில் வாழலாம். ஆகவே நலமுடன் வாழ்வதற்கு தொடர் சிகிச்சை மேற்கொண்டு நலமாக வாழலாம். இந்த எபிசோடில் நாள்பட்ட நுரையீரல் வியாதிகளுக்கு சிகிச்சை எடுத்துக்கொள்பவர்கள் தொடர் சிகிச்சை மேற்கொண்டு நலமாக வாழ்வதற்கான வழிமுறைகளை நாம் தெரிந்து கொண்டோம். அடுத்த எபிசோடில் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை பார்ப்பதற்கு பூங்காற்று யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.